இப்போ டீ போட்டுட்டோம். நான் டீ போட்டுட்டேன். எடுத்துட்டு வந்து நாங்கள் இப்போ ரெடி அம்மா வெளியே போக.
நாங்கள் ரெடியாகி வெளியில் வந்துன்று.
ம் ம் இங்கே நடக்க நல்லா இருக்கும். ம் ம் சிப்ஸ் ம் ரெண்டு வாங்கினோம். உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கு நேற்று என் காணொலி பார்த்துருப்பீங்க. நான் எங்கள் ஸ்கொட்லாண்டுக்கு வந்து இந்த ஹாலிடே ஹோமில் ஸ்டே பண்ணதை. இப்போ நெக்ஸ்ட் டே மார்னிங் அம்மா எழும்பி குளிச்சு வலிக்கிட்டு இருக்கிறாங்க. வெளில எழும்பி போவோம் வெளியால் அப்படி இருந்துச்சு. ஆனால் எல்லாருக்கும் டயர்ட், அதால் படுத்து தூங்கியாச்சு. இப்போ தான் எழும்பி வந்தோம். இப்போ சரியாக பதினோரு மணிக்கிட்ட ஆகுது. எழும்பி இருக்கிறோம். குயிக்காக டீ அதில் போட்டு குடிச்சிட்டு வெளியே போவோம் அப்படின்னு சொல்லி. மார்னிங் அம்மா. ஓகேவான?
ஓ, குட் மார்னிங் அம்மா.
ம் ம்
காலமே எழும்பி எல்லாரும் எளியாக போ, நீங்கள் சொன்ன மாதிரி தான் எளியாக போகணுமென்றது.
ம்
ஆனால் நல்ல தூக்கம் போட்டு எழும்பி இப்போ தான் எல்லாரும் ரெடியாகி வந்திருக்கிறேன்.
ம்
மெனி டீ போட்டு காலமே சாப்பாட்டை முடிச்சிட்டு வெளியில் போகிற போனால் அப்புறம் நைட் தான் இங்கே வீட்டுக்கு போகிற போகிற இடங்கள்ல ஒன் டைம் இப்படியே பார்த்து கொண்டு அப்படியே போயிட்டு வருவோம்.
குடிச்சிட்டு ம் போகிறோம். வீட்டை வர்றது. ம் பார்த்துக்கொண்டு ம் ம் வருவோம். நாங்கள் நைட்டு பாலெல்லாம் வேண்டிட்டு வந்தோம். இங்கே இந்த சட்டி தான் இருந்துச்சு. அப்போ ப்ராப்பராக எங்களோட டீ ஒன்று குடித்தா தான் சரி. அதில் எங்கே அடுப்பு பற்ற வைக்கிறது? இதில் அந்த பால் வச்சாச்சு. காலமாக எங்கள் டீ ஒன்று போட்டு குடிச்சிட்டு பிக் பிரேக்ஃபாஸ்ட் தான் சாப்பிடுவோம் அப்படின்னு நினைச்சோம். ஆனால் இப்போ நேரம் இல்லை, எழும்பினதே லேட் ஆயிடுச்சு. அப்போது நாங்கள் குயிக்காக சாப்பிட்டுட்டு போவோம். எங்கள் ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக சாமான் எல்லாம் இருக்குது. நேற்று அவக்காடோ இங்கே யோக்கட் எல்லாமே வேண்டிட்டு வந்தோம். ஓ பிறகு நேற்று அங்கே வீட்டை செஞ்சுட்டு வந்த போலி அதில் எல்லாமே அப்படியே இருக்குது. பண்ணது அந்த மாதிரி இருக்குது. அதை சாப்பிட்டுட்டு பிறகு நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டை போட்டு சாப்பிடுவோம். இது இருக்கு இருக்கு டீ கப்பில் சீனி எல்லாத்தையும் நாங்கள் அப்படியே வந்து இது எடுத்துட்டு வந்துட்டோம் வீட்டை இருந்து. டீ போட்டுட்டோம். நான் டீ போட்டுட்டேன். எடுத்துட்டு வந்து வைக்கிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த ஊர்ல இருந்து நாங்கள் பனிஸ் எல்லாம் வேண்டிட்டு வந்தோம். பனிஸ் வந்து இருந்து சுட்டுட்டு இருந்த போலி எல்லாமே இருக்கு. எல்லாம் சூடாக்கிட்டு வச்சிருக்கு.
இப்போ காலையில் சாப்பிட்டுட்டு அப்படி எல்லாரும் மறுபடியும் வெளியால போக.
ஓ, நான் ரெடியாகி இறங்குறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ம் சரி, எனக்கு போக சரி.
ஆமாடா, இனி போய் அங்கால ஃபுல் டே ஒரு என்ஜாய்மெண்ட் தான்.
இல்லைன்னா சரி, என்ஜாய்மெண்ட் தான். ம் நாங்கள் இப்போ ரெடியோ அம்மா வெளியே போக.
இப்போ நாங்கள் ரெடியாகி வெளியில் வந்துட்டுருக்கிறோம்.
ம்
போயிட்டு வெளியில் போய் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு
ம்
அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி பின்ன ஈவினிங் வீட்டை திரும்புவோம்.
திரும்புவோம். சரி அண்ணியம்மா. அப்படியே நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகி வெளியே போக போகிறோம்.
இந்த கார் இல்லாமல் வர்ற ஆட்கள் வந்து இதில் வந்து ஏறினாங்கன்னா அங்கே பக்கத்தில் உள்ள ஸ்டேஷனு, இப்போ பக்கத்தில் ஃபெரி ஃபெரி போர்ட் இருக்கு.
ஆ அப்படி அப்படியா? ஓகே ஓகே. ஆனால் நார்மல் அந்த பப்ளிக் இருந்து இதுக்கு இவங்களுக்கு மட்டுமான இதோ?
ம் ம்
ஆ ஓகே ஓகே.
இல்லை, இப்போ இவங்களோட லோக்கல் இதால் தான் போகுது, கவுன்சிலால் தான்.
ஆ சரி சரி. இப்போ கார் எல்லாம் வந்து இதுன்றவங்களுக்கு இதன்னுவாங்களா இருக்கும்.
ஆனால் இப்படி போகலாம். இப்போ நான் முதல் தரம் வரைக்கும் லண்டன் வந்த டைம் வந்து என்கிட்ட கார் இல்லை.
ஆ ஆஹா.
இப்போ நாங்கள் வரக்குள்ள அங்கேருந்து ட்ரெயினில் வந்து சைக்கிள் கொண்டு வந்தோம்.
ம் ம்
சைக்கிளும் ட்ரெயினில் கொண்டு வந்து பஸ் ஸ்டேஷனில் இறங்கி, சாரி, ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி சைக்கிளில் தான் வந்தோம்.
ம் ம்
In three
அப்படியா?
ம்
hundred yards, turn left.
okay okay. Next time நாங்கள் வரைக்கும் சைக்கிள் கொண்டு வருவோம். இந்த வியூ தான் நம்ம வேற லெவலில் இருக்கு. என்னமோ
ம் இல்லை, வின்டர் டைம் வந்து இதெல்லாம் ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்கும்.
இந்த அட்ட ஸ்னோவாக இருக்குமா இருக்குமா? ம் கண்டிப்பாக யாரும் ஸ்காட்லாந்து வந்தீங்கன்னா நான் இந்த இடத்துல அட்ரஸ் இதெல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வந்து ஸ்டே பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் வந்தால் ஒரு ஒன் வீக்குக்கு மேலே தங்கணும், அப்போ தான் சரி எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமா?
ஏன் இல்லை, ஸ்காட்லாண்ட் வந்து இல்லை, ஸ்காட்லாண்ட் சுற்றி ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும்னா பத்து நாள் சரி தேவை.
ம் தூரமாக போட் போகுது. மீன் பிடிப்பாங்களா சும்மா கூட்டிகிட்டு போவாங்களா தெரியல. நான் வந்துட்டு மழை வேறு. ம் ஆனால் எங்கட எங்கே போனாலுமே மழையும் எங்களோட சேர்ந்து வந்துடும். மழை இல்லாமல் நாங்கள் வலிக்கிட்டதே இல்லை.
இவ்வளோ நேரம் மழை இல்லை.
ம் வீட்டை கேட்க நல்லா இருந்துச்சு இது மழை இல்லாமல். இப்போ பார்த்தா மழை தூள் தான். நான் ஓகே. இங்கே வீடியோ எடுத்தால் ஃபுல்லாகவே எல்லாத்தையுமே எடுக்கணும் போல இருக்கு. ஏன்னா அவ்வளோ அப்படி சீனிக்காக பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் வந்து நிற்கிற ஒவ்வொரு இடத்துல ஒரு மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து ஸ்டே பண்ணுற இடம் இப்படி இருக்குது. ஆனால் எல்லா இடமும் இப்படி இருக்குமா தெரியலை. நம்ம இப்படி தான் இருக்கு மோஸ்ட்லி.
ம் இல்லை, ஸ்காட்லாண்ட் ஒரு ஒரு இடம் ஒவ்வொரு ஒரு
கொஞ்சம் இடம் ஒவ்வொரு மாதிரி. நாங்கள் ஸ்டே பண்ணுற இடம் இப்படி இருக்கு, வேற லெவல். நேற்று வந்து ஒரு நாள் எங்களோட பயணத்தோட முடிஞ்சுது. இன்னைக்கு அப்புறம் நாளைக்கு அப்புறம் மண்டே மறுபடியும் எங்கள் வீட்டை நோக்கி பயணம். ம் ம்
இதில் ஒரு மரப்புல காரை விட்டுட்டு
ஆ ம் ம் வேற லெவல் அம்மா.
இங்கே ரோட்டு இதெல்லாம் இருக்குது.
டவுன் சென்டர் நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்தால் டென் மினிட்ஸில் இருக்கேன் நம்ம. Ten fifteen minutes.
ம்
Turn left onto John Street. Third exit and stay on John Street, A eight eight five.
My God, இங்கே இலையும் முடிசன் இருக்கு.
மொரிசன் இதுதான் இதுதான் நாங்கள் நேற்று வந்தது.
நாங்கள் அப்படியா அப்படிங்களா என்ன?
வந்து அதால் வந்து இப்படி திரும்பினோம். இல்லை, நாங்கள் நேராக வந்தது.
அதான் நிறைய வேற வித்தியாசமான அதால வந்து அப்படி வந்தோம். ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் சாப்பிட போகிறோம். எனக்கு தான் பார்க்குறதுக்கு போயிட்டாங்க. போயிட்டு வேண்டி சாப்பிடுவோம். நாங்கள் ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்படியே வீட்டை போயிட்டு சாப்பிட போகிறோம். இப்போ நேரம் சரியா அஞ்சு இருபது. சிப்ஸ் கேஷ் பேமெண்ட் மட்டும்தான். குட்டி வாகனம் ஏன் பழைய காலத்துல வச்சிருக்காங்க.
இல்லை, பழைய காலத்து வாங்க.
ம் ஐஸ்கிரீம் கடையும் இருக்கு. இந்த town இதுதான்.
Turn right onto John Street, A eight eight five.
Mostly எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு சாட்டர்டே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு சண்டேன்னு நினைச்சும் பார்க்கல, இன்னும் மூடித்தான் இருக்குமா இருக்குமென்னு. மேபி ஏர்லியா க்ளோஸ் பண்ணிட்டாங்களோ தெரியல.
இல்லை, இதை சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு இப்போ வேறு என்ன சாப்பிட்டு இதில் இந்த பின்னர வீட்டில் காரை விட்ட மாட்டேன்.
ம் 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 இங்கே நடக்க நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு.
ம் சாப்பிட்டு ஒரு பிளேன் டீயும் குடிச்சிட்டு வர நல்லா இருக்கும். அஞ்சரை ஆகுது. வந்து இங்கே பெப்சியும் எடுத்துட்டு சாப்பிட போகிறோம். இங்கே பிடிங்கம்மா. இருக்கு இருக்குன்னு சொல்லி. ம் சிப்ஸ் ம் ரெண்டு வாங்கினோம். ம் ஓகே, அதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். அது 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 ரோஸ்டியா? ம் ம் யா ஓகே. அது என்ன சாசேஜ்? ம் எல்லாமா வெல்லாமே தேர்ட்டி பவுண்ட் நினைக்கிறேன். சிப்ஸ் மனசில் சேர்த்துமா? ஓகே. சாப்பாடு வேற லெவலில் இருக்குது சிப்ஸ். நான் மீன் சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்கள் தான் சாப்பிட்டீங்க. மீன் எப்படி இருக்கமோ?
ம் சூப்பராக இருக்குது.
ம் வேற லெவலில் இருக்குது. நாங்கள் எல்லாரும் கீழே இருந்து காலை எழுந்திருந்து களைச்சிட்டோம். இப்போ கீழே இருந்து சாப்பிட்றோம். ம் வாவ். மீன் ம் வேற லெவலில் இருக்குது.
செம்ம நைஸாக
இந்த மாதிரி நான் லொக்கேஷன் போடுறோம், வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் யாருன்னாலும். ம் இந்த நல்லா பொரிஞ்சு
இருக்கு. உங்களோட டீல் ஓகே. ரெண்டு மீனும் ஃபிஷ் சாரி சிப்ஸும் சேர்த்து டென் பவுண்ட் ஃபிஃப்டி பென்ஸ்.
நல்லா இருக்கு. ம் சிப்ஸும். ம் நாங்கள் வெளியே போயிட்டு இப்போ நம்மட வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
இன்றைக்கும் போயிடுச்சு. நாளைக்கு ஒரு நாள். ம் போகவே மனம் இல்லை. ம் நாங்கள் மட்டும்தான் ரோட்டில் போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். எல்லாரும் படுத்துட்டாங்க போல. வெளியில் சாணம் சஞ்சீவியவே காணோம். ம்
பூக்கண்ட இதில் இருக்கு அம்மா தேவைக்கான
ம் ஏன் அதுலேயே இருக்கு அம்மா, போய்க்கு முறிச்சிட்டு போயிடலாம்.
என்ன?
நாளைக்கு இரவு வந்து முறிச்சு வச்சிட்டீங்கன்னா நீளமான அது வித்தியாசமான கலர் நாங்கள் பார்த்த எல்லாமே.
ஓ வித்தியாசம் ஏழு எட்டு கலர்.
ம் ம்
நெருப்பு எரியுதம்மா, எப்படி லைட்டு
ம் ஏ நைஸாக இருக்கு.
இப்படி தான் நீ வாங்கிட்டு வந்தது அம்மா.
அப்படித்தான் நினைக்கிறேன் நான். ம் ஆனால் அது எரியாது, சும்மா இது மாதிரி இருக்குமான்னு நினைக்கிறேன். நான் வாங்கிக்கோ வந்துட்டோம் நாங்கள் வீட்டு.
இந்த இந்த வந்துட்டார்.
ம் ஒவ்வொரு இது நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கிறது ஹெஸ்விக். இது இதில் பால்கனி இல்லை, இந்த ஸ்டைல் வீட்டு இருக்குது. வீட்டை எல்லாருமே பார்த்து தான் நிற்கொள்ளாதீங்க. இப்படித்தான் வீடு இருக்குது. வரைக்கும் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு. இதெல்லாம் அப்படியே போட்டது போட்ட வாக்கில் அப்படியே. நாங்கள் நைட்டுக்கு இன்றைக்கி ஒன்றுமே சாப்பிட்டு இதை நிற்கணும், ஏன்னா வயிறு ஃபுல்லாக இருக்குது.
இது
நாங்கள் அஞ்சு அஞ்சரை அப்படி தான் ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் சாப்பிட்டோம். அப்போ அதால் நைட்டுக்கு பத்தரை ஆச்சு. ஜோக்கர் மட்டும் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு டயட்டில் இருக்கிறோம். ஜோக்கர் மட்டும் சாப்பிட்டுட்டு படுக்க போகிறோம். அப்போ அதால் இன்றைக்கி யோகட்டோட போகுது. I hope இந்த காணொலி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு மனசில் நினைக்கிறவங்களே. என்னோட இந்த காணொலி மூலம் நீங்களும் சேர்ந்து பயணித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான காணொலியோடு உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். See an interesting video. Bye. அம்மா பாய் சொல்லணும்.
பாய்.
பாய்.